ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மெல்லிசையை தொடர திடீர்னு நான் முடிச்சிட்டேன்னு கொஞ்சம் பேர் வருத்தப்பட்டீங்க. நிறையா பேர் சப்போர்ட் பண்ணீங்க, புதிய கதைக்களம் வரப்போகுது அப்படின்னு. எனக்கும் எவ்வளோ நாள் தான் அதையே ஓட்டிகிட்டு இருக்கிறது. புதுசாக நிறைய கதை வந்துச்சு, அதனால தான் அதை முடிச்சுட்டு புதிய களம் ஆரம்பிக்கலான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இந்த கதை ஆரம்பிக்கும் போது உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினச்சேன். ஒரு சில பேர் இதுலேயும் கஷ்டப்படுற மாதிரி போடாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், எல்லாருக்கும் வாழ்க்கையில் கஷ்டம் வரதான் செய்யும். அதை எப்படி எதிர்த்து போராடுறதுங்கிறத நான் இந்த கதையில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். யார் என்ன வேணாலும் பண்ணட்டும், நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து தான் ஆகணும். அதுவும் சந்தோஷமா. அடுத்தவங்க அதை பேசிட்டாங்க இதை பேசிட்டாங்கன்றதுக்காகலாம் நம்ம வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ முடியாது. எல்லாருமே நம்மளை கஷ்டப்படுத்தணுன்றதுக்காக தான் பேசுவாங்க பண்ணுவாங்க. அவங்க பண்ணுற வேலையை அவங்க பண்ணிக்கிட்டே இருக்கட்டும். நம்ம அதை கண்டுக்காம நம்ம வாழ்க்கையை எவ்வளோ சந்தோஷமா வாழணுங்கிறதுல தான் நம்ம வாழ்க்கையே இருக்கு. ஸோ உங்கள் எல்லாருக்கும் ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த கதையில் நிறைய உண்மை கதையும் இருக்குது. எங்கள் அக்கா ஸ்டோரி எல்லா ஸ்டோரியும் கலந்து தான் நான் போடுறேன். எங்கள் அக்கா எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் வந்திருக்காங்க. கஷ்டப்படாமல் எதுவும் கிடைச்சதில்ல. அப்படி இருக்கும்போது இந்த கதையிலையும் கஷ்ட நஷ்டம் வரதான் செய்யும். அதை அவங்க எப்படி போராடி ஜெயிக்கிறாங்கங்கிறது தான் கதையே. பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அப்புறம் இன்னொரு விஷயம், நிறையா பேர் அவங்க வாழ்க்கையை கூட பொருட்படுத்தாமல் நம்மளை சீண்டி பார்க்கணும், நம்மளை கஷ்டப்படுத்தி பார்க்கணுன்றதுல தான் முழு பொறுப்போடு இருக்காங்க. அவங்க அவங்க வேலையை பார்க்கட்டும், நாம் சந்தோஷமாக இருக்கிறது எப்படிங்கிறத நம்ம கற்றுக்கணும். அவ்வளோதான் நான் இந்த கதையில் சொல்ல வர்றது. கதை கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தாலும் போக போக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த நம்பிக்கையில தான் நான் இந்த கதையை தொடங்கியிருக்கேன். ப்ளீஸ் உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க. உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, இந்த எபிசோட் பார்க்க முடியலன்னா இன்னும் வர வர இன்னும் ஜாலியாக போக போகுது, அமர்க்கலமாகவும் இருக்க போகுது. அதனால் don't miss it. லைஃப்பை நல்லா என்ஜாய் பண்ணுங்க. எல்லார் வாழ்க்கையிலையும் சோகமான கதைன்னு இருக்க தான் செய்யும். எப்போவுமே சந்தோஷமான கதை மட்டும் இருக்காது இல்லையா? வாழ்க்கையில் பெண்களுக்கு என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத தான் நான் இந்த கதையில் போட போகிறேன். அதனால உங்களோட ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். அதுக்கு நான் ரிப்ளை கண்டிப்பாக கொடுப்பேன். சரி, கதைக்குள்ளே போகலாமா?
நித்யா, நித்யா எங்கே போயிட்ட?
வரேம்மா, இருமா. என்னம்மா?
சாப்பிட்டியா இல்லையா? சாப்பாடு ஆறிக்கிட்டு இருக்கு, இன்னும் சாப்பிடாம என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைம்மா, அவர் ஃபோன் அடிச்சிருந்தாரு, அதான் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு இருந்தேன்.
உள்ள குட்டியெல்லாம் சாப்பிட்டுச்சா?
எங்கம்மா?
இந்த சுதன் பையன் கேட்கவே மாட்டேங்கிறான்.
பாப்பா சாப்பிட்டுச்சா இல்லையா?
அது சமத்து, இந்த பையன் தாம சரியான வாலு பையன்.
சரி கூட்டிட்டு வா, நானாவது ஊட்டி விடுறேன்.
ஆமாம்மா, நீ ஊட்டி விட்டு ஊட்டி விட்டே கெடுத்து விடவன.
என்ன அம்மாச்சி வீட்டுக்கு வந்திருக்குங்க, நல்லா பாத்துக்கிறது இல்லையா? அப்புறம் உன் புருஷன் சொல்லுவாரு, இங்க வந்து தான் பிள்ளைங்க இழைச்சி போச்சுன்னு.
ஆமா, அந்த ஆள் கிடக்குறாரு, சொன்னா சொல்லிட்டு போட்டான்.
ஏண்டி நாங்க என்னமோ சோறே போடாத மாதிரிலாம் உன் புருஷன் பேசிக்கிட்டு இருக்கான்.
விடும்மா, இங்க வந்தா நல்ல கலகலன்னு விளையாடுதுங்கல்ல.
ஆமா, அங்க சென்னை போயிட்டீன்னா ஒரே ரூமுக்குள்ளார போட்டு அடைச்சி வச்சிருப்ப.
நீயே சொல்லு, ஒத்த ஆளு நானு ரெண்டு பிள்ளைய பாத்துக்கணும்னா முடியுமா?
ஆமாண்டி, பிறந்தப்ப எவ்வளோ கஷ்டப்பட்டோம்.
ஆமாம்மா, ஏதோ ஒரு நாலு வயசு வரைக்கும் வளர்த்தாச்சு.
பாவம் என் புள்ள கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு துரும்பா இழைச்சி போச்சு.
சரி விடுமா, எல்லாம் எதுக்காக? இந்த ரெண்டு பிள்ளைங்களுக்காக தானே.
எனக்கு கல்யாணம் ஆகி அப்பவே புள்ள பிறந்திருந்தாங்கன்னா என் நேரம் அதுங்களுக்கு பத்து வயசாயிருக்கும். பொம்பளை பிள்ளையா இருந்திருந்தனா சீக்கிரமா வயசுக்கும் வந்திருக்கும்.
இப்பயும் ஒன்றும் கெட்டு போல, வயசுக்கு வந்ததுக்கு சீரி இப்பவே வேணா செஞ்சிருவேன்.
அதுக்கு என்னடி, இந்த சொத்தே உனக்கு தான். உனக்கு இல்லாத உரிமையா? என்ன வேணுமோ அப்பா கிட்ட கேளு, அந்த மனுஷன் வாங்கிட்டு வந்து போட்டுருவாரு. ஆமாம்மா, அப்பா எங்க? அவரு அந்த சைடு பின்னாடி குப்பையா கிடக்கான், அதை கூட்டிக்கிட்டு இருக்காரு. எப்ப பாரு இதே வேலைமா அப்பாவுக்கு. அவரெல்லாம் பிறவி குணம்டி, அதெல்லாம் மாத்தவே முடியாது.
எப்படிம்மா நீ அலோவ் பண்றதெல்லாம்?
அவரே ஆர்ட் பேஷண்ட்டு, எவ்வளோ கஷ்டப்பட்டோம். இவர் ஏன் இப்படி புரியாமே நடந்துக்கிறாரு? என்ன சொன்னாலும் உங்க அப்பனுக்கு புத்தி வராது. சின்ன வயசுலேயே அவங்க அம்மா அப்படி வளர்த்து வச்சிருக்கு. யாரு கூட்டுறாங்களோ இல்லையோ நீ கூட்டணும் கூட்டணும்னு சொல்லி வளர்த்து வச்சிருக்கு. அதனாலதான்.
சரிம்மா, நான் இங்கே தான் ஹேர்பினை கழட்டி வச்சேன். அப்பா எதுவும் எடுத்தாரா?
அந்த மனுஷன் தாண்டா எடுத்து வச்சிருப்பாரு.
ஏமா ஒரு இடத்துல வைக்க மாட்டாராமா?
ஏண்டி உனக்கு உங்க அப்பா பத்தி தெரியாதா? அடுக்குனதையே அடுக்கி வச்சுக்கிட்டு இருப்பாரு.
சோ அப்பா. சரி, இந்த பையன் எங்க போயிட்டான்?
யாரு, முத்துப்பாண்டியா?
ஆமாம்மா, அந்த பையன் வந்தானா இது ரெண்டுத்துக்கும் டைப்பர் வாங்கி கொடுக்க சொல்லலான்னு பார்த்தேன். அவன் எங்கம்மா வீட்டுக்கே வர மாட்டேங்கிறான்.
அவன் அப்படி தாண்டி கழுத மாதிரி சுத்திக்கிட்டே கிடப்பான்.
போனை போட்டு நீயே சொல்லு, நான் போன் அடிச்சேன் எடுக்கவே மாட்டேங்கிறான்.
வண்டியில எதுவும் போயிட்டு இருக்கானோ என்னமோடி.
சபா,
ஆனா இவனை கட்டிக்கிற பொண்ணு ரொம்ப பாவமா. நான் போய் ஜோசியம் கூட பார்த்தேன், இந்த வருஷத்துல முடிஞ்சிரும்னு சொன்னாவ. அப்படி முடியல இன்னும் ரெண்டு வருஷம் இழுத்து போயிருமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
அச்சச்சோ, இந்த பையன் நைய நையன் உயிர் எடுத்துருவானே.
ஆமாண்டி, சீக்கிரமா கல்யாணம் பண்றியா இல்லையான்னு என்னையவே அதட்டுறான். சரி அதான் சங்கத்துல இருந்து ரெண்டு மூணு ஜாதகத்தை எடுத்துட்டு வந்தேன்.
அப்படியாம்மா?
கொடு, நான் பாக்குறேன். ஆ சரிடி.
எங்கே போனா இந்த ஜீவா? இன்னும் வந்து சேரலை. இந்த மேனேஜர் கருணாகரன் பார்த்தான் அவ்வளோதான், இப்போ எம்டி கிட்ட ஃபோன் அடிச்சு சொல்லிடுவாரு. லேட்டாக வரவங்களுக்கெல்லாம் சம்பாரத்தில் வேற பிடிப்பாங்க. இவளுக்கு ஏன் புரியவே மாட்டேங்குது? எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் சீக்கிரமா வாடி வாடின்னு. கேட்டாதானே. ஒரு பிள்ளைய வச்சிருக்க நானே வந்துட்டேன். ஆனால் இவளுக்கு இவ்வளோ நேரம் ஆகுதுப்பா. இப்போதான் ஆடிய செஞ்சுக்கிட்டு வரா. அடியே ஜீவா. ஆ அக்கா, எங்க நீ அங்கிட்டு போற? இல்லக்கா, சாரி செக்ஷனுக்கு போறேன். உன்னைய டாப் செக்ஷனுக்கு மாத்திட்டாங்கடி. எப்பக்கா? இன்னைக்கு தான். அச்சோ, அங்கே சாரி செக்ஷன்லையாவது கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கலாம். டாப் செக்ஷன்னா நின்றுக்கிட்டேல இருக்கணும். என்ன பண்ணுறது, நம்ம பொழப்பு அந்த மாதிரி இருக்கு. சரிங்கக்கா.
ஏன் இவ்வளோ நேரம்? கொஞ்சம் பஸ்ஸு லேட் ஆயிடுச்சுக்கா. ஓ அப்படியா? நம்ம ஓகேன்னு சொல்லுவான், ஆனால் கருணாகரன் என்ன பண்ணுவான்? நீ வேணுக்குன்னு லேட்டாக வந்திருக்க அப்படி இப்படின்னு சொல்ல மாட்டான். அந்த ஆள் கிடக்குறான்க்கா, என்ன சொன்னாலும் காதுலே வாங்கிக்க கூடாது. ஏய் ஜீவா, அந்த ஆள் வராண்டி, நீ உன்னோட டாப் செக்ஷனுக்கு போயிரு. ஆ சரிங்கக்கா.
என்ன இங்க ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிட்டு இருக்கீங்க?
இல்லை சார், அது செக்ஷன் மாற்றுனீங்க இல்லையா, அதை பற்றி அவளுக்கு தெரியல சார்.
ஆமா.
அதான் சாரி செக்ஷனுக்கு போயிட்டு இருந்தா, அதான் கூப்பிட்டு சொன்னேன்.
ஏன் என்கிட்ட வந்து ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியதானே?
Sorry sir.
எல்லாத்தையும் நீங்களே முடிவு பண்ணிக்க வேண்டியது. அப்புறம் நான் எதுக்கு மேனேஜர் நீங்க சுத்திக்கிட்டு இருக்கேன்?
Sorry sir.
நல்லா ஆனா பொம்பளைங்களா சேர்த்து கூடி கூடி பேசிக்கிட்டு இருக்கீங்க. மேல எம்டி சார் என்னைய தானே கேள்வி கேட்கறாரு. அப்ப சொல்லிட்டோமா உங்களை தனித்தனியா கேள்வி கேட்கட்டும்னு சொல்லுமா. அந்த வேலையை ஒழுங்கா பாக்குறது கிடையாது. இங்க கொஞ்ச நேரம் நிக்கிறது, அங்க கொஞ்ச நேரம் நிக்கிறது. கஸ்டமர் வந்தாலும் அவங்கள ஒழுங்கா அட்டன் பண்றதும் கிடையாது. பின்ன என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க? சும்மா தூக்கி சம்பளத்தை கொடுப்போம்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு சம்பள பணம் வாங்க வருவீங்கல்ல, பாருங்க உங்க பர்ஃபார்மன்ஸுக்கு ஏத்த மாதிரி தான் சம்பளம் கொடுக்க சொல்லியிருக்காரு. எல்லாத்துக்கும் சேர்த்து இருக்கு. ஆமா, எங்க அவ?
யார் சார்?
ம், இங்க நின்று ஒருத்தி பேசிக்கிட்டு இருந்தாலும் ஜீவா, அவளைத்தான் கேட்கறேன்.
சார் அவ இப்போ தான் டாப் செக்ஷனுக்கு போனா சார்.
அவ சரியான சோம்பேறியா இருக்கா. சரி, வர கஸ்டமர் ரெண்டு மூணு பேர் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க அவ மேல. நேரா அவகிட்ட என்ன ஏதுன்னு பேசிக்கிறேன்.
அச்சச்சோ, பாவம் அவ. எந்த கஸ்டமரும் அவரை அந்த மாதிரிலாம் ட்ரீட் பண்ணவே மாட்டா. இந்த ஆளுக்கு அவளை கண்டாலே பிடிக்க மாட்டேங்குது. ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே கிடக்கணும். முதல்ல இவனை வேலை விட்டு தூக்குனாதான் கடை விளங்கும். என்ன பண்ணுறது, நம்மளுக்கு இருக்கிற அறிவு எம்டி சாருக்கு இல்லையே. நம்ம சொன்னால் என்ன கேட்கவா போகிறாங்க? பாவம் அவ இப்போ என்னென்ன பேச போகிறாரோ தெரியல.
ஏய் நில்லு,
Sir good morning sir.
Good morning சொல்றதெல்லாம் இருக்கட்டும். என்ன நீ அஞ்சு நிமிஷம் லேட்டா வந்திருக்க?
சார் அஞ்சு நிமிஷம் தானே சார்.
என்ன அஞ்சு நிமிஷம் தானே வா? அஞ்சு நிமிஷம் லேட்டா வந்துட்டு என்கிட்ட வேற திமிரா பேசுறியா நீ? அட்டண்டன்ஸ் நான் தானே போடுறேன், அரை நாள் ஆப்சென்ட்னு போட்டு வைக்கிறேன்.
சார் பஸ்ஸு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு சார், சாரி சார்.
அப்படி சொல்லணும். அதை விட்டுட்டு திமிரா பேசுனீன்னா சும்மா விட்டுட்டு போயிருவோமா? வந்து சும்மா நிக்கிறது, அப்புறம் நாலு டீயை வாங்கி குடிக்கிறது, அப்புறம் வீட்டுக்கு கிளம்பிடுறது, இதுதானே வேலையா வச்சுக்கிட்டு இருக்க நீ?
சார் அது வந்து
இன்னைக்கு சம்பளம் போட வேண்டிய நாள். சம்பளம் கேட்க என்கிட்ட தானே வந்தாகணும். ஏற்கனவே ரெண்டு மூணு நாள் நீ லீவ் போட்ட, பத்தாததுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் வேற வாங்கியிருக்க. மொத்தமே உனக்கு பத்தாயிரம் ரூபாய் தான் சம்பளம். இதுல கூட்டி கழிச்சு பார்த்தா உனக்கு அஞ்சாயிரம் ரூபாய் தான் வருது.
சார் நான் மூணு நாளாக தானே சார் லீவ் போட்டேன். எதுக்கு சார் எனக்கு மூவாயிரரூவா குறைச்சிருக்கீங்க?
இங்க பாருமா, அவங்க அவங்க பர்ஃபார்மன்ஸை பார்த்தும் தான் நாங்கள் சம்பளம் கொடுக்குறோம். சும்மா வந்தோமா, ஏசி காத்துல இருந்தோமா, போனோமான்றவங்களுக்குலாம் நாங்கள் சம்பளம் கொடுக்கறது கிடையாது. போனா போதும் உனக்கு அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்.
சார் வீட்டில் கொஞ்சம் கஷ்டம் சார்.
ஆமாம்மா, இதை ஒன்ன சொல்லிருங்க. வீட்டில் கஷ்டம், அப்பனுக்கு முடியல, ஆத்தாளுக்கு முடியலன்னு இந்த மாதிரி சிம்பத்தி கிரியேட் பண்ணி தானே எல்லா இடத்துலையும் வேலை வாங்கிட்டு திரியுறீங்க. வேலையில ஜாயின் பண்ற வரைக்கும் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது. கொஞ்ச நாள் வேலை பார்க்குற மாதிரி பாவலா பண்றது, அப்புறம் கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. நம்ம பாட்டுக்கு கேமரா இல்லாத சைடா போய் உட்காந்துக்குவோம், நம்மள யார் கண்டுபிடிக்க போறா அப்படின்ற நினப்பு.
சார் நான் அப்படிலாம் கிடையாது சார்.
என்னையவே எய்த்து பேசிக்கிட்டே இருக்க, எனக்கு தெரியாதா? யார் யாரு எப்படி எப்படி நடந்துப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. சும்மா பேச வந்துட்டா. சம்பளம் அஞ்சாயிரம் ரூபா கொடுக்கணுமா இல்ல மூவாயிரம் ரூபா கொடுக்கணுமா? வாயை மூடிக்கிட்டு இங்க வேலையை பார்க்கறத மட்டும் பாரு. எய்த்து ஏதாவது பேசுன அவ்வளோதான் பாத்துக்க.
Sorry sir.
ம் அத்தோட நிப்பாட்டு. இனிமேட்டு நேரத்துக்கு வரல, இப்போ நான் தான் ஆஃப் டே தான் போட்டேன். இனிமே முழு நேரமும் லீவு போட்டுருவேன். ஜாக்கிரதை. கஸ்டமர் நிற்கிறாங்க, என்ன ஏதுன்னு பார்த்து எடுத்து கொடு.
Ah okay sir.
ம்
அஞ்சாயிரம் ரூபா தான் சம்பளமா? இதில் எங்கேருந்து மருந்து வாங்குறது? இந்த ஆள் வேற ரூபா கேட்குறான். வீட்டில் மளிகை ஜாமான் வேற இல்லை. இப்போ அஞ்சாயிரம் ரூபாய் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது? அச்சோ கடவுளே, இந்த ஆள் வேற நம்ம நிலமை புரியாமல் என்னென்னமோ கத்திட்டு போகிறான். மூணு நாள் லீவு போட்டதுக்கு மூவாயிரம் ரூபாய் பிடிக்கிறான் இந்த தவளை வாயன். இவெல்லாம் நல்லா இருப்பானா? இவனுக்கெல்லாம் கல்யாணமே ஆகக்கூடாது. கல்யாணம் ஆனாலும் குழந்தை குட்டியே பிறக்கக்கூடாது. பைல்ஸ் வியாதி தான் வரணும். சை. ஸோ இப்போ என்ன பண்ணுறது? என்னடி அந்த ஆள் ரொம்ப கத்திட்டு கோவமா போகிறான். வேற என்ன பொழப்புக்கா, வாயை மூடிட்டு அமைதியாக இருக்கேன்ல, அதான் அவரோட கோவத்தையும் திமுறையும் என்கிட்ட காமிச்சிட்டு போறாரு. நீ ரெண்டு பேச்சு பேசி விட வேண்டியதானே? எங்கக்கா கரெக்டாக சம்பள நாள் அன்னைக்கு தான் வந்து ரொம்ப பேசுகிறான். பாருங்கக்கா, மூணு நாள் தான்க்கா நான் லீவ் போட்டேன், அதுக்கு மூவாயிரம் ரூபாய் பிடிச்சிக்கிட்டாங்கக்கா. எனக்கு என்னமோ இவன் தான் எல்லா காசையும் சுருட்டிட்டு போறான்னு நினைக்கிறேன். ஆமாம் ஜீவா, இந்த பயலுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, எல்லாத்தையும் சேர்த்து பாவத்தெல்லாம் வாங்குறான்ல, ராசிச்சிக்கிட்ட தான் போய் அடிமையாக போறான் பாரு. என்ன ஜீவா? இல்லைக்கா, சம்பளம் அஞ்சாயிரம் ரூபாய் தான் சொல்லிட்டு போறான். என்னது அஞ்சாயிரம் ரூபாயா? அம்மாவுக்கு மருந்து செலவே மூவாயிரம் ரூபாய் வந்துருமேம்மா. ஆமாக்கா, இதில் எங்கள் அப்பா வேற ஆயிரம் ரூபாய் சொலையா வேணும்னு கேட்டாரு. எதுக்கு குடிச்சே அலைஞ்சு போகிறதுக்கா? அவரெல்லாம் திருந்த மாட்டாருக்கா. அதுவும் சரிதான். மீதி உள்ள ஆயிரம் ரூபாயை வச்சுட்டு எப்படி மளிகை ஜாமான்லாம் வாங்குறதுன்னு ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா. ஏன் ஜீவா, என்னோட சம்பள பணம் ஒன்பதாயிரம் ரூபா, நான் வேணா உனக்கு ஆயிரம் ரூபாய் தரட்டுமா? வேணாங்க்கா, நீங்களே சின்ன பிள்ளைய வச்சுட்டு கஷ்டப்படுறீங்க, பாவம் உங்க பிள்ளைக்கு எல்லாம் வாங்கணும்ல. பரவாயில்ல ஜீவா, நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் லோ கிளாஸ்லாம் இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணிக்கிறது நல்லது தானே. இல்லைக்கா பரவாயில்லக்கா. என்ன ஜீவா நீனு என்னை அக்காவா நினைக்கிறேன்னு சொல்ற? அப்ப நான் சொன்னா கேட்கணும்ல. இப்போ நீ வாங்கிக்க போறியா இல்லையா? என்னக்கா நீங்க? வாங்கிக்கிறேன், ஆனா இப்போ வேண்டாம். ஏன் ஜீவா? இப்பயே வாங்கிட்டேன்னு வைங்களேன், கண்டிப்பா எங்க அப்பா திருப்பி சரக்கு அடிக்க காசு கேட்பாரு. நான் வச்சிருந்ததை பார்த்தாருன்னா புடுங்கிட்டு தான் விடுவாரு. அதனால தான் சொல்றேன், கண்டிப்பா நான் வாங்கிக்கிறேன்க்கா. தேவைப்படும் போது கேட்குறேன், அப்போ தாங்க. ஆ சரிம்மா, நான் என் செக்ஷனுக்கு போகிறேன். அப்புறம் திரும்பி அந்த ஆள் வந்தாலும் வந்துடுவான். ஆ சரிங்கக்கா. டேய் கௌதம், கௌதம்.
என்னம்மா?
டேய், உனக்கு ஸ்கூல் இருக்குல்ல, டுவெல்த்து எக்ஸாம் போயிட்டு இருக்கு, நீ பாட்டுக்கு படுத்து தூங்கிட்டு இருக்க, படிக்கிறியா இல்லையா?
படிச்சுட்டு தாமா இருக்கேன். ஆமாம்மா, உன் ஃபோன் எங்க?
ஏன்டா என் உயிர் எடுக்கிற? அமிர்தாலாம் பாரு, நல்லா படிச்சு பெரிய ரேங்க் ஹோல்டர் வாங்க போறாளாமா. உங்க அப்பன் அப்படியே பெருமையா சொல்லிக்கிட்டு இருந்தாரு. நீ ஏதாவது படிச்சு வாங்குவேன்னு பார்த்தா போனு போனுன்னு போனே கேட்டுக்கிட்டு இருக்கடா.
அம்மா அதெல்லாம் நான் வாங்கிடுவேம்மா, சும்மா நொய்ய நெய்யங்காதம்மா. உன் ஃபோன் எங்க அதை மட்டும் சொல்லு.
ஐயோ, உன்னைய பெத்ததுக்கு
ஆரம்பிச்சிட்டியாம்மா நீனு?
ஏன்டா என் உசுரை வாங்குற? நல்லா படிச்சு பெரிய ஆளா வர வேணாம், அப்பதான் இந்த லதா அமிர்தா மூஞ்சிலெல்லாம் கறியை பூச முடியும்.
கறியை தானேம்மா பூசணும். பின்னாடி கொல்லை பக்கத்துல நிறைய கறி இருக்கு, எடுத்துட்டு வந்து பூசி விடு.
கடவுளே.
அம்மா ரொம்ப பசிக்கிற மாதிரி இருக்கு, சாப்பிட ஏதாவது போட்டு தெரியா?
ஐயோ, உனக்கு பசிக்குதாடா? என்னடா வேணும்?
போண்டா போட்டு தெரியாமா?
உருளைக்கிழங்கு போண்டா போட்டுமா இல்லை வெஜிடபிள் போண்டா போட்டுமா?
ஏதோ ஒண்ணுமா, குயிக்கா போட்டு எடுத்துட்டு வா, நான் ரூம்ல படுத்திருக்கேன்.
டேய், ரூம்ல இருக்காதடா, தாத்தா பார்த்தாருன்னா திட்டுவாரு.
அந்த ஆள் கிடக்குறாம்மா வயசான டிக்கெட்டு. நீ போண்டா போய் எடுத்துட்டு வாமா. அப்புறம் இன்னொரு விஷயம், நான் ரூம்ல தான் இருக்கேன்னா அப்பா கிட்டையும் சொல்லாத, தாத்தா கிட்டையும் சொல்லாத.
ஏன்டா என் உயிர் எடுக்கிற?
சொல்றதை செய்யுமா, சீக்கிரம் போய் போண்டாவை போட்டுட்டு வா.
ஐயோ கடவுளே,
நான் ரூமுக்கு போறேன்.
இந்த பையன் சொல்லு பேச்சே கேட்க மாட்டேங்கிறானே. அவங்க அவங்க எப்படான்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. இவன் அப்பே ஐயோ வந்து கேட்டானா என்னத்த சொல்றது? டியூஷனுக்கு போயிட்டான்னு சொல்ல வேண்டியதான். ஒருவேளை ரூம் கதை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டா என்ன பண்றது? ஆ ஐடியா, போண்டாவை போட்டு அவனை ரூம்லேயே வச்சு பூட்டிட வேண்டியதான். அப்ப யாருக்கும் சந்தேகம் வராது. கஸ்தூரி, ஆத்தி, இந்த கிழவி எதுக்கு கூப்பிடுது? கஸ்தூரி, ஆ இந்த வரேன் த. கடவுளே, எங்கங்க இவ கூப்பிட கூப்பிட காதுலே விழுவாத மாதிரி இருப்பா.
பொறுமையா கூப்பிடு, இங்கதான் எங்கேயாவது காது கேட்காத மாதிரி நின்றுட்டு இருப்பா.
ஆமாங்க, ஒரு சத்தத்துக்கு என்னன்னு கேட்கவே மாட்டா. கஸ்தூரி, இந்த கிழவி இங்கே தான் உட்காந்துருக்கா. கஸ்தூரி, ஆ அத்தை, இம்புட்டு நேரமாக கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், எங்கே போயிட்ட நீ? அது வந்து அத்தை, கௌதம் பையன் என்ன சாப்பிடல, அதான் சாப்பாடு வைக்கலான்னு போனேன். என்னடி மணியாச்சு, என்ன ஸ்கூலுக்கு போகலையாவே? ஆ போயிட்டான் அத்தை. அப்புறம் சாப்பாடு வச்சேன்னு சொல்கிற? அப்படியா சொன்னேன்? என்ன கஸ்தூரி, நீ சொன்னதை நீயே மறந்துட்டியா? அது வந்து சாப்பாடு கொடுத்துட்டேன் அத்தை, சாப்பிட்டதை எடுத்துட்டு வந்து போட்டேன், அதை தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். சரி என்னமோ சொல்ற. அமிர்தா சாப்பிட்டாளா? யாருக்கு தெரியும்? என்ன யாருக்கு தெரியும்? எனக்கு மட்டும் தானே தெரியும், அதனால தானே என்னை கூப்பிட்டு கேட்குறீங்கன்னு யோசிச்சேன். மற்றபடி வேற ஒன்றும் இல்லைங்க அத்தை. சரி சரி, அவளை கூப்பிட்டு சாப்பிடலன்னா சாப்பிட சொல்லு. ஆ சரிங்க அத்தை. இப்போ உங்கள் மாமாவுக்கு டீ வேணுமா, அதையும் போட்டு எடுத்துகிட்டு வந்துடு. ஆ சரிங்க அத்தை. ஏங்க கேட்டீங்களா?
எல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன்.
உங்கள் பெரிய மருமகளாவது நல்ல பிள்ளையா இருந்தா, ஆனால் இவ அப்பப்பா பயங்கரமான ஆளுங்க.
என்ன பண்றது, போய் சேர்ந்துட்டால. சேர்ந்தவளை பத்தி எதுக்கு பேசிக்கிட்டு இருக்க?
அதுவும் சரிதான். உங்கள் கடைசி மருமக வந்திருந்தா.
அவளுக்கு என்னவா?
ஒன்றும் இல்லை, பிள்ளைய கொண்டு போய் காலேஜில் சேர்க்க போகிறாளாம்.
சேர்க்கட்டும்.
வந்து சொல்லிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போச்சு.
ஆ ஆ சரி சரி.
ஏதாவது இந்த மனுஷன் காதில் வாங்குறாரா பாரு. இவர்கிட்ட சொல்றதுக்கு சொல்லாமே இருக்கலாம்.
இந்த வீட்டுக்கு ரெண்டாம் தரமா வந்துட்டு என்னை எவ்வளோ வேலை வாங்க முடியுமோ இந்த கிழவி வேலை வாங்குது. சே, பையனுக்கு நீ பொண்டாட்டியே இருந்தா மட்டும் போதுமா, நீ ஒரு வேலையும் பார்க்க வேணாம் அப்படி இப்படின்னு சொல்லி தான் கல்யாணம் பண்ணிச்சு இந்த கிழவி. ஆனா இப்ப என்னென்ன அதிகாரம் பண்ணுது. நீ ஏன் இந்த அமிர்தாவுக்கு வந்து திங்க தெரியாதா? நான் அங்கே போய் கேட்கணும் இவளை, இவெல்லாம் ஒரு ஆளுன்ட்டு. என் பிள்ளைய பார்க்கறதுக்கு இங்கே ஒரு நாதி இல்லை, அமிர்தாவை மட்டும் தூக்கி வச்சு ஆடிக்கிட்டு இருக்காங்க. உங்க அப்பங்கிட்ட சொல்லியிருக்கேன், ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் உன் பொண்ணு எவனையாவது இழுத்துட்டு ஓடி வர போறாளா இல்லையான்னு மட்டும் பாருன்னு சொல்லியிருக்கேன். அன்னைக்கு நான் சொன்னது மட்டும் நடக்கட்டும், அப்பதான் தெரிய போகுது நான் சொன்னது உண்மை, இவளை பகச்சிக்க கூடாதுன்னு அவங்க அப்பனுக்கு. என்ன நான் பேச்சு பேசிக்கிட்டு இருக்குங்க இந்த வீட்டுக்கு வந்த அடிமை மாதிரி. ஏதோ நான் நல்ல பிள்ளையா இருக்க கண்டு அமைதியா இருக்கேன். பாப்போம் என்னதான் நடக்குதுன்னு. அமிர்தாவை கேட்டியாமா? ஆ இதோ கேட்குறேன் அத்தை. இதெல்லாம் ஒரு பொழப்பு. என் புள்ள போண்டா வேற கேட்டுச்சு, அதை போட்டு கொடுக்க முடியல. இந்த மேடம்க்கு சாப்பாடு கேட்டுட்டு நான் கொண்டு போய் கொடுக்கணும். எல்லாம் என் தலை எழுத்து. அந்த அசைன்மெண்ட்லாம் முடிச்சிட்டியாடி? ஆ முடிச்சிட்டேனே. ஆறே ஏய் எனக்கு கொஞ்சம் வாட்ஸ்அப் பண்ணி விட்றியா? ஏண்டி உனக்கு நீயா கிரியேட் பண்ண வேண்டியதானே? மேம் பார்த்தாங்கன்னா என்னை பார்த்தா காப்பி அடிச்சிருக்கேன்னு சொல்லுவாங்க. அந்த மேம்க்கு கண்ணு தெரியாதுடி, நம்ம சொல்றதை மட்டும் அவங்க செய்கிறாங்களா அப்படின்னு தான் பார்ப்பாங்க. ப்ளீஸ் டி எனக்காக கொடுவேன். சரிடி தரேன், நீ கொஞ்சம் அப்படியே மாத்திக்க என்ன, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நம்ம கிளாஸ்ல பூஜா வெண்ணிலா எல்லாரும் எழுதிட்டாங்களா என்னான்னு எனக்கு தெரியலடி. யாரும் என்கிட்ட கேட்கல, நானும் யாருக்கும் ஃபோன் பண்ணல. சரி சரி இப்போதைக்கு அசைன்மெண்ட்டை நீ எனக்கு மட்டும் கொடு, மற்றவங்களாம் கேட்டாங்கன்னா நீ கொடுக்காத என்ன. சரி சரி கொடுக்கல. எந்த நேரமும் அம்மனி ஃபோனும் கையுமா தான் இருக்க வேண்டியது. அப்படி யார்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்காவ? இதெல்லாம் இவங்க அப்பனுக்கு தெரியாது. நம்ம ஏதாவது ஒன்று பண்ணிட்டோம்னா போதும், தான் தோணும் வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சுட்டு இருக்கிறது. பத்தாததுக்கு அந்த கிழவன் கிழவிக்கிட்ட வேற போட்டு கொடுக்கறது. எல்லாம் என் தலை எழுத்து. என்னைக்காவது ஒரு நாள் நீ அவங்கள்ட்ட மாட்டாமையா பேர போற, அப்ப பாத்துக்கிறேன் உன்னைய. அமிர்தா. ஆ சொல்லுங்கம்மா. சாப்பிட்டியா கண்ணு? ஆ சாப்பிட்டேம்மா. யாரும்மா ஃபோனில்? கீர்த்தனா தாம்மா பேசிக்கிட்டு இருக்கா. சரிம்மா நான் வரேன். ஆ சரிம்மா. யாருடி? பெருசு வந்துட்டு போகுதுடி. அவங்களா? நீ நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடி. அதெல்லாம் நான் என்னைக்கே மறந்துட்டேன்டி. உங்க அம்மா இல்லாம நீ ரொம்ப கஷ்டப்படுறல்ல? ஆமா ஆமா. நீ எதுக்காக உங்க அப்பா ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறதுக்குலாம் ஒத்துக்கிட்ட? முடியாதுன்னு சொல்லியிருக்க வேண்டியதானே? நம்ம சொன்னா எங்க கேக்குறாங்க? ரெண்டு பொம்பளை பிள்ளை தான், அப்பா ஒத்தையில தனியா கஷ்டப்படுவாங்கன்னு எங்க அப்பத்தா தான் சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சது. கல்யாணம் பண்ணி வச்சதெல்லாம் சரிதான், ஆனா உங்க அப்பா உங்க சித்தி சைடு தானே சாஞ்சிட்டு இருக்காரு. நீ சொல்றதும் உண்மைதாண்டி. அப்பெல்லாம் இந்த பெருசுங்களுக்கு தெரியல, இப்ப சொல்லுது எங்க அப்பத்தா, உங்க அம்மா இருந்திருந்தா இந்த அளவுக்கு நீங்களாம் இருக்க மாட்டீங்க அப்படிங்குது. என்ன பண்றது? ஆமா உன் தம்பி டுவெல்த்து தானே படிக்கிறான்? ஆமாண்டி டுவெல்த்து தான் படிக்கிறான். என்ன குரூப்பு? பயோ மேக்ஸ் தான். அதுதான் வேணும்னு அப்பா கிட்ட அடம் பிடிச்சி எடுத்தான். எங்க அப்பாவும் ஐம்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணி அந்த படிப்பை படிக்க வச்சுக்கிட்டு இருக்காரு. ஏண்டி உனக்கெல்லாம் அவ்வளோ ஆகலை தானே? ஆமா எனக்கெல்லாம் அவ்வளோ ஆகலை தான். இதை போய் நான் கேட்டேன்னா எங்க அப்பா வல்லு வல்லுன்னு என்கிட்ட தான் விழுவாரு. அதுவும் சரிதான். ஏன்னா உங்க அம்மாவுக்கு நீங்க ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க, ரெண்டாம் தரமா கட்டிட்டு வந்த உங்க சித்தி முதலே பையனை பெத்துருச்சுல்ல, அந்த திமிரில் இருப்பாங்க. எப்படியோ இருந்துட்டு போறாங்கடி. கல்யாண வாழ்க்கையாவது உனக்கு சந்தோஷமா அமையட்டும்டி. நானும் அப்படி நினைச்சுக்கிட்டு தான் இருக்கேன். எப்ப நீ அந்த பையன்கிட்ட சொல்ல போற? யாருக்கிட்ட?
ஏய், எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கியா? சத்தியமா நீ யாரை பத்தி சொல்றேன்னு எனக்கு தெரியலடி. நடிக்காதடி, எனக்கு எல்லா விஷயமும் தெரியும். என்கிட்ட பேசுற, என்னை உயிர் தோழின்னு சொல்ற, ஆனா என்கிட்ட இந்த உண்மையை சொல்லல. நம்ம குரூப்லயே வெண்ணிலா எல்லாரும் லவ் பண்றாங்க. நான் ஒரு ஆளு தான் யாரையும் லவ் பண்ணாம உட்காந்துருக்கேன். நீ என்னை ஏமாத்த பாக்குறியா? அதுவா, அது வந்து ஃபர்ஸ்ட் அவரே சொல்லட்டும்டி, அதுக்கப்புறம் நான் சொல்லுவேன். எதனால உனக்கு அவரை ரொம்ப பிடிச்சது? எதனாலனா அவர் எங்க அளவுக்கு வசதி இல்லை தான், மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். ஆனால் அவரே வேலைக்கு போய் அவரே படிக்கிறாருடி. இந்த காலத்தில் எவன் அப்படி இருப்பான் சொல்லு பார்ப்போம். அதனால எனக்கு அவரோட கேரக்டர் ரொம்ப பிடிக்கும். அந்த பையன் சீனியர் தானே? ஆ ஆமாண்டி. பேர் என்ன? கார்த்திக். ஆ கார்த்திக் பார்க்க நல்ல பையனாக தான் இருக்கான். என்னையும் அவனுக்கு பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். நான் என்கிட்ட சொல்றதுக்கு பயப்படுறானோ என்னமோ. அவனுக்கா தைரியம் வந்து சொல்லட்டும், அதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்டி. All the best D. Thanks D. உன்னை நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கு. இந்த அளவுக்கு நீ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறீல்ல, வாழ்க்கையில உண்மையாலுமே நீ சந்தோஷமா இருப்படி. ரொம்ப புகழாத என்ன, உனக்கு மட்டும் அசைன்மெண்ட் தரேன். அடி பாவி, ஃப்ராடு ஃப்ராடு. சும்மா நீ வருத்தமா இருக்கியே அப்படின்னு சொல்லி பேசுனா என்னென்ன பேச்சு பேசுற நீ? சும்மா உன்னை கலாய்ச்சேன்டி. சரி சரி, அசைன்மெண்ட்டை கொடுக்க மறந்துடாத. சரிடி, நான் ஃபோனை வச்சிடறேன். ஆ சரிடி.